Hi friends, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா செல்லூர். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம குலமங்கலம் மெயின் ரோடை வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ரீசன் என்னென்னா, குலமங்கலம் மெயின் ரோட்டில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து ரோடு போடுறாங்க. கடந்த ஒரு வருஷம் வந்து இந்த குலமங்கலம் மெயின் ரோடை கடந்து போகிறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அதுக்கு ஒரு விடிவு காலமாக இப்போ அங்கே வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்லூர் டேங்க் பியூட்டிஃபிகேஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கலாம். அந்த பண்ட் அமைக்கிறாங்க, வாக்வே மாதிரி அமைக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த குலமங்கலம் ரோட்டில் வந்துட்டு டிராஃபிக் வந்து பயங்கர ஹெவியாக இருக்கும். அதுபோல் நிறையா ரேஷ் டிரைவிங் வந்து இங்கே நடக்கும். மினி பஸ்ஸு, ஆட்டோ, பைக்கில் போகிறவங்க கூடயும் சரி ஃபாஸ்ட்டாக தான் போவாங்க. ரோடு வந்து ரொம்ப நேரோவான ரோடு. இப்போ ரோடு போட்டிருக்காங்க சரி, பட் வந்து ப்ராப்பராக வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. ரோடு பிகின் பண்ணுறதுலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் வரைக்கும் இன்னும் ரோடு போடல. மற்றபடி வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரெச்சும் வந்து ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ நாங்கள் எடுத்து வந்து 3 டேஸ் ஆகுது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக உடனே வந்துட்டு எங்களால் வந்து பப்ளிஷ் பண்ண முடியல. ஆல்மோஸ்ட் அதை நெருக்கி தான் வந்து ரோடும் போட்டிருக்காங்க. ஒரு 1 வீக்குள்ளே தான் இந்த ரோடும் அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2-3 இடங்களில் வந்து குழாய் பதிக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைக்கு வந்து தோண்டிட்டாங்க. ஸோ தோன்றது வந்து தப்பு இல்லை, அந்த சுவடு தெரியாத அளவுக்கு வந்து திரும்ப வந்து க்ளோஸ் பண்ணணும். பட் அந்த மாதிரி பண்ணலை. ஒரு இடம் வந்து இன்னும் ஓப்பனாக தான் இருக்குது, வேலை முடியல. இன்னொரு இடம் வந்து வேலை முடித்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ப்ராப்பராக வந்து சீல் பண்ணல ரோடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.